காஷ்மீர் பள்ளத்தாக்கின் ஸ்ரீநகர் ஜீலம் ஆற்றின் கரையோரத்தில் சிகாரா எனும் படகு வீடுகளும் புகழ்பெற்றதும் கேள்விப்பட்டு படகு வீட்டை உள்ளே போய் பார்த்தேங்க. வீட்டில் போன உடனே பெரிய hall, sofa set, chair, furniture எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது அந்த ஊரில் தண்ணீரில் மிதக்கும் வீடுகள் எனவும் ஹவுஸ் போட் எனவும் கூப்பிடுறாங்க. காஷ்மீரின் வரலாற்றில் அத்தியாயத்தில் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் வீடு கட்டுவதை தடை செய்ததாக கூறப்படுகிறது. ஆதலால் தான் படகு வீட்டை உருவாச்சுங்க. பொதுவாக நம்ம இந்த ஹவுஸ் போட்டில் இருந்தனாக்கா வெளியே போக தேவையில்லைங்க ஷாப்பிங்க்கு. ஏன்னா போட்டுக்கிட்டேயே எல்லா சின்ன சின்ன போட்டில் வந்து காய்கறி, மீன், கறி எல்லாம் வாங்கி விற்பாங்க. அதை நாங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வெளியே போகணுன்னு நினச்சிங்கனாக்கா சின்ன போட்டு இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு போட் இருக்கும். அந்த போட்டில் நம்மளே எடுத்துகிட்டு போயிட்டு ஷாப்பிங் மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றிட்டு வரலாம். அந்த பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் ஏரியாவில் நிறைய போட்டில் நிறைய காய்கறிலாம் விற்பாங்க. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு.